ஏப்ரல் இருபத்தி ஒன்று கணித மேதை சகுந்தலா தேவி நினைவு தினம் இன்று.
சகுந்தலா தேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் நான்காம் நாள் இந்தியாவில் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பெங்களூரில் பிறந்தார். இவருடைய தந்தை ஒரு சர்க்கஸில் வேலை பார்த்து வந்தார். சகுந்தலா தேவி அவர்கள் தன்னுடைய மூன்று வயதிலேயே தன் தந்தையுடன் சீட்டு வித்தைகள் செய்து அவருடைய கணித திறமையை வெளிப்படுத்தினார். ஆறு வயதில் மைசூர் பல்கலைக்கழகத்திலும் மற்றும் எட்டு வயதில் அண்ணா பல்கலைக்கழகத்திலும் கணக்கு மற்றும் நினைவாற்றல் திறமையை வெளிப்படுத்தி அனைவரையும் வியக்க வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இருநூத்தி ஒண்ணுக்கு இருபத்தி மூன்று கன மூலத்தை மனதில் நினைத்தே கூறினார். பிறகு ஜூன் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் லண்டனில் உள்ள இம்பீரியல் கல்லூரியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இரண்டு பதிமூன்று இலக்க எண்களை பெருக்கி வெறும் இருபத்தி எட்டு வினாடிகளில் கூறி உலகையே வியக்க வைத்தார். இந்த விடை இருபத்தி ஆறு இலக்கங்கள் கொண்ட ஒரு எண். இது உலக சாதனையாக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. தன்னுடைய கணித திறமையின் மூலம் புகழ்பெற்ற சகுந்தலா தேவி அவர்கள் அனைவரும் ஏற்கும் வகையில் படித்து பயன்பெற கணிதவியலை பற்றி பல நூல்களை எழுதியுள்ளார். சகுந்தலா தேவி ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் தனது எண்பத்தி மூன்றாவது வயதில் மரணமடைந்தார். மனித கணினி என புகழப்படும் சகுந்தலா தேவி அவர்கள் உலகில் பல நாடுகளுக்கு சென்று தன்னுடைய கணித திறமையை வெளிப்படுத்தி சாதனைகள் படைத்ததோடு மட்டுமல்லாமல் நமது இந்திய நாட்டிற்கும் பெருமை தேடி தந்திருக்கிறார்.